Talks Tamil மக்களுக்கு வணக்கம். Airtel D T H New Connection ஒரு வருடம் Tamil super star H D pack இலவசத்துடன் புக் பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த போன்ற D T H related offer videos, tech updates எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம டாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. நிறைய கஸ்டமர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, நாங்க பெரிய எல்இடி டிவி வச்சிருக்கோம், கேபிள் கனெக்ஷன் பெட்டரா இருக்குமா அல்லது டிடிஹெச் பெட்டரா இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கேபிள் யூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா picture quality and sound quality உங்களுக்கு பெட்டரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். கேபிள் டிவில கண்டிப்பா சிக்னல் லாசஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க நினைக்கிறப்போ ஒரு சேனலை ஆட் பண்ணவோ டிராப் பண்ணவோ கேபிள் டிவில நீங்க பண்ண முடியாது. ஆனா டிடிஹெச்ல நீங்க எப்ப வேணும்னாலும் ஒரு சேனலை ஆட் பண்ணிக்க முடியும், டிராப்பும் பண்ணிக்க முடியும். ஆறு மாதம் மற்றும் ஒரு வருடம் ஆஃபர்ல ரீசார்ஜும் பண்ணிக்க முடியும். எனவே எல்இடி டிவி போன்ற பெரிய டிவி எல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா டிடிஹெச் தான் பெட்டரா இருக்கும். இதை பத்தி விரிவா வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏர்டெல் டிடிஹெச்ல இருந்து மூன்றாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருடம் Tamil super star H D pack இலவசத்துடன் நியூ கனெக்ஷன் ஆஃபர் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த பேக்ல Sun T V H D, K T V H D, Sun Music H D, Star Vijay H D, Zee Tamil அப்படின்னு கிட்டத்தட்ட தமிழ்ல இருக்கிற முக்கியமான சேனல்கள் எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாம Sony ten four Tamil H D, Sports eighteen H D, Star Sports one Tamil போன்ற ஸ்போர்ட்ஸ் சேனல்களையும், Chutti T V, Sonic, Nick, Sony A போன்ற குழந்தைகள் சேனல்களையும் ஒரு வருடம் இலவசத்துடன் பார்த்துக்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒரு வருடம் Tamil super star H D pack இலவசத்துடன் ஏர்டெல் டிடிஹெச் நீங்க புக் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற ஏர்டெல் டீலர்ஸ் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த பேக் பற்றிய விவரங்கள், இதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டீலர்ஸ் இந்த பேக் பத்தின விவரங்களையும் இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது அப்படிங்கிற தகவல்களையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவாங்க.
இதுக்கப்புறம் நீங்க நியூ கனெக்ஷன் புக் பண்ணணும் அப்படின்னா உங்களோட name, address with pincode மற்றும் மொபைல் நம்பர்ஸை டீலர்ஸ்க்கு அனுப்பி விட்டீங்கன்னா போதும். நான்கு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்து டிஷ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க முன்னாடியே எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்ததுக்கு அப்புறமா நீங்க புக் பண்ண டீலர்ஸ் நம்பருக்கு ஜிபே, போன்பே அல்லது பேடிஎம் மூலமா அமௌண்ட் அனுப்பிவிட்டா போதும். முக்கியமா டெக்னீஷியன் கிட்ட நீங்க எந்த அமௌண்ட்டும் கொடுக்க தேவையில்லை. உடனே உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Airtel D T H new connection book பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel டிடிஹெச் டீலர்ஸ் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஆறு மாதம் தமிழ் அல்டிமேட் ஹெச்டி பேக் இலவசத்துடன் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு Airtel D T H new connection offer போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல உங்களுக்கு Airtel D T H new connection book பண்ணணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel டிடிஹெச் டீலர்ஸ் நம்பருக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது அடுத்து எதை பத்தி நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு உங்களோட கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற D T H related offer, tech updates, telecom போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம டாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க.